السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في أمد ممددة. صدق الله العلي العظيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم ونبيا ورسولا. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனான அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்தும் சலாமும் ஈரலக தலைவர் எம் பெருமானார் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம் மக்கள் அனைவருக்கும் மீதும் அல்லாஹு தஆலாவின் வற்றா கருணையும் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ஒரு சிறந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் அமர்ந்திருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை புரிந்த மாதத்தின் ரபியுல் அவ்வல் மாதத்தின் கடைசி ஜும்மாவினை அடையப்பெற்று கடமையை நிறைவேற்றுவதற்காக வீற்றிருக்கின்றோம். என் கண்மணி நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனித சமுதாயத்திற்கு அருளாக அருட்கொடையாக வந்தவர்கள். மனிதர்கள் மனிதர்களுக்கு மத்தியில் எப்படி பழக வேண்டும் என்பதையும் கற்றுத் தந்திருக்கின்றார். அல்லாஹ் தன் திருமறையில் கூறி காட்டக்கூடிய நேரத்தில் வையுள்ளி குள்ளி ஹுமசத்தில் உமசா, புறம்பேசி குறை கூறுபவர்கள் ஒவ்வொருவருக்கும் கேடு உண்டாவதாக என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். புறம்பேசி குறை கூறுபவர்கள் ஒவ்வொருவருக்கும் கேடு உண்டாவதாக என்பதாக அல்லாஹ் தன் திருமறையில் கூறி காட்டுகின்றார். அப்படி என்றால் நாம் யாருடைய குறையும் யாருடைய புறம்பும் பேசாமல் இருக்க வேண்டும் என்பதை இங்கு நமக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றார். கண்மணி நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமன் சதர முஸ்லிமன் சதரஹுல்லாஹு யௌமல் கியாமா அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். யார் ஒரு முஃமின் குறைகளை மறைக்கிறார் அவருடைய குறையை மறுமை நாளையில் அல்லாஹ் மறைத்து விடுவான். ஒருவருடைய குறையை நாம் சொல்லாமல் மறைத்தால் நமது குறையை கியாமத்து நாளையில் அல்லாஹ் மறைத்து விடுவானா. எப்படி அழகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தர்றாங்க பார்த்தீங்களா? அதற்குத்தான் இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு. முதல் உன்னை சிந்தி, நான் என்ன செஞ்சேன், நான் என்ன செய்கிறேன், நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதலில் மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு, நீ உன்னை சிந்தித்தால் இறைவனை நீ அடைந்து கொள்வாய் என்பதாக கூறி காட்டுகின்றார். அருமையானவர்களே, வேறொரு இடத்தில் நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் பிறரின் குறைகளை கண்டு அதை மறைக்குகின்றார்களோ அவர் உயிருடன் புதைக்கப்பட்ட குழந்தையை, பெண் குழந்தையை உயிர்ப்பித்தவராக ஆகுவார்.
யாருடைய ஒரு குறைய, ஒருத்தர் ஒருத்தருடைய குறைய பார்த்துட்டு அதை நாம கண்டுக்காம அதை வெளியில யார்த்தையும் சொல்லாம இருந்தோம்னா, ஒரு பெண் குழந்தையை புதைக்கக்கூடிய உயிரோடு அந்த காலத்துல, இப்பெல்லாம் இல்ல, இப்ப கொலை செஞ்சோம்னா நம்மளே கொலை செஞ்சிருவாங்க. முந்தைய காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையில, வருகைக்கு முன்பதாக இருந்த காலகட்டத்தில பெண் குழந்தை பிறந்து விடுமையானால் குழி தோண்டி அப்படியே உயிரோடு புதைப்பார்கள். அந்த நேரத்தில் சொல்லப்பட்ட ஹதீஸ், ஒருவருடைய குறையை நீங்கள் மறைத்தால் அந்த பெண் குழந்தையை உயிரோடு நீங்கள் புதைத்த உயிரோடு புதைத்த குழந்தையை மீட்டுக் கொடுத்ததற்கு சமமாக ஆகும் என்பதாக கண்மணி நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப என்ன செய்யணும்? மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு. முதல்ல நாம சிந்திக்கணும், நாம என்ன செய்யறோம்? மிகப்பெரிய இமாம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு நேரத்துல சொல்லி காட்டுகின்றார்கள், கியாமத்து நாளையில் மறு உலகத்தில் அல்லாஹ் என்னிடத்தில் புறம் பேசியதற்குண்டான கேள்வியை கேட்க மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? புறம் பேசியதற்குண்டான கேள்வியை கியாமத்து நாளையில் அல்லாஹ் என்னிடத்தில் கேள்வி கேட்க மாட்டான். சொன்னதும் கேட்கிறாங்க, என்ன எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றீங்களே, இப்படி உறுதியா நீங்க எப்படி சொல்லலாம், சொல்ல முடியும் அப்படிங்கிறப்ப அவங்க சொல்றாங்க, நான் யாரையுமே எந்த நேரத்திலும் எந்த நிமிடத்திலும் நான் யாருடைய குறையும் சொல்லது சொன்னதே இல்லை. நமக்கு முன்னால் வாழ்ந்த இமாம் பெருமக்கள் வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கிறோம். எவ்வளவு பரிசுத்தமான அந்த புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அவங்களுடைய ஹதீஸை தான் நாம இங்கே எடுத்துக்கிறோம். அதே போல நமக்கு ஏற்பட்ட நோய்வாய்ப்படக்கூடிய நேரத்துல அல்லாஹ் இப்படி பண்ணிட்டானே அப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லி நாம கூக்குரல் இடுகின்றோமே, இதற்கு ஒரு ஹதீஸை அல்லாஹ் நமக்கு அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா கற்றுத் தர்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் இப்படி சொல்கின்றான், இறை நம்பிக்கையாளர்களில் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு இறை பக்தியாளர்களாக இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களில் அவர்களுக்கு ஏதாவது ஒரு நோயை கொடுத்து நான் சோதிப்பேன் சோதிப்பேனையால், ஒரு நோயை கொடுத்து அவர்களை நான் சோதிக்கின்ற நேரத்தில் அவர்களிடத்தில் நோய் விசாரிப்பதற்காக ஒருவர் வருகின்றார். அவரிடத்தில் என்னை பற்றி முறையீடு செய்யாமல், அல்லாஹ் சொல்றான், என்னை பற்றி முறையீடு செய்யாமல் அவர் நடந்து கொள்வாரே ஆனால் அப்பொழுது நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, அல்லாஹ் சொல்றான், நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, எனது கைதிகளுடைய பட்டியலில் இருந்து எந்த மனிதர் என்னை பற்றி முறையீடு செய்யலையோ அவரை நான் கைதியிலிருந்து விடுதலை செய்து விடுகின்றேன், அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகின்றேன், அவருடைய அவருடைய உடம்பில் இருக்கக்கூடிய மாமிசத்தில் மிக சிறந்த மாமிசமாக ஆக்கி விடுகின்றேன், அவருடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தை மிக சிறந்த ரத்தமாக ஆக்கி விடுகின்றேன், அவருடைய உடல் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய நோயை ஷிஃபாவாக மர்ம மருந்தை கொடுத்து அவர்களுக்கு நான் ஷிஃபாவை தந்து விடுகின்றேன். அவர் உயிர் அந்த நோயிலிருந்து விடுபட்டதற்கு பிறகு அவர் நல்லமல் செய்யக்கூடியவராக மாறிவிடுகின்றார் என்பதாக கண்மணி நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அல்லாஹ் சொல்றான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் சொல்லுகின்றான், என் ஒரு மனிதனுக்கு நோய் நோயை கொடுத்து இறைவன் சோதிக்கின்றான் அல்லவா? ஒரு நோயை கொடுத்து சோதிக்கின்ற நேரத்துல நோய் விசாரிப்பதற்காக வரக்கூடிய நபரிடத்தில் என்னை பற்றி முறையீடு செய்யாமல் இருக்கக்கூடிய நபரை கைதிகளுடைய பட்டியலிருந்து நான் விடுவது விடுதலை செய்து விடுகின்றேன் சொல்றான். அவனுக்கு நோய் நிவாரணம் தருகிறேன், அவனுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகின்றேன், அவனுடைய சரீர சுகத்தை கொடுக்கின்றேன், அவனுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தை சிறந்ததாக ஆக்குகின்றேன் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லுவதாக கண்மணி நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நமக்கு ஏதாச்சும் ஒரு நோய் ஏற்பட்டுச்சு, ஒரு வியாதி ஏற்பட்டுச்சு அப்படின்னா கூக்குரல் இடக்கூடாது. இதை கலா கதிர், ஈமான்ல ஏழு சரள் இருக்குங்கல்ல, அது கலா கதிரை ஏற்றுக்கொள்ளணும். நாம ஒரு கல் ஒரு கல் தடுக்கி விழுவதும் கூட நாம் செய்ததுடைய பிரதிபலனாக இருக்கு இருக்குகின்றது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறி காட்டக்கூடிய நேரத்தில் ஒரு எல்லா நலவுகளும் எனது புறத்திலிருந்து வருகின்றது, எல்லா தீங்குகளும் நீங்கள் செய்து கொண்டதனுடைய பிரதிபலனாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகின்றார். இது சஹாபாக்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியத்துவமாக இருந்தது. அதனாலதான் அவங்கெல்லாம் சஹாபியாக சஹாபிகளாக ஆகினார். அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. நாயகமே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து, நாயகமே, அல்லாஹ் சொல்லிவிட்டான், அபூபக்கர் நாயகத்திற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சலாம் சொல்லிவிட்டான். யாருக்கு யார் சலாம் சொல்றான்? அல்லாஹ் சலாம் சொல்லியதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வோட அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
சலாம் சொல்லியது மட்டுமல்ல, அல்லாஹ் மிக சந்தோஷமா இருக்கிறான். என்ன சந்தோஷமா இருக்கிறான்னா என்ன விளங்கலையே. என்ன இந்த செய்திய அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட சொல்ல சொல்லி சொன்னா, அல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட சொல்ல சொல்லி சொன்னா அப்படின்னு சொல்றாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள அழைச்சு அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான், அல்லாஹ் உங்க விஷயத்துல மிக சந்தோஷமா இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நண்பர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட சொல்றாங்க. சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அபூபக்கரே ரலியல்லாஹு தஆலா என்ன அமல் செஞ்சீங்க அல்லாஹ் சந்தோஷப்படுறதுக்கு? அல்லாஹ் சந்தோஷப்பட்டிருக்கானே, என்ன அமல் செஞ்சீங்க? யார் சொன்னா ஒண்ணும் பெருசா ஒண்ணும் அமல் செய்யல. ஒரு ஏழு வருஷம், எத்தனை வருஷம்? ஏழு வருஷம் எனக்கு பல்லு வலி, எனக்கு பல்லு வலி, பல்லு வலிக்கிறதுனா நான் தாங்கிக்கிட்டே இருந்தேன், தாங்கிக்கிட்டே இருந்தேன். அதுதான் அல்லாஹ் சொல்லி விட்டான். அல்லாஹ் அதுதான் சந்தோஷமா சந்தோஷமான செய்தியாக சலாம் சொல்லி அனுப்புறான், அனுப்பி இருக்கிறான்னு சொன்னான். அவன் யோசனை செஞ்சு பார்க்கணும். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா யாரு? ரசூலுல்லாஹ்வுக்கு உற்ற தோழர் அல்லவா, நண்பர் அல்லவா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன என்ன தரத்தில் இருக்கிறாங்க? யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒண்ணு அப்படின்னா அவங்க சொன்ன உடனே துவா செஞ்சாங்கன்னா அந்த இது உடனே நீங்கி போயிருமே. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி ரசூலுல்லாஹ் சரியாயிரும் சொன்னாலே சரியா போயிருமே. அப்படி இருக்கிறப்ப நீங்க ஏன் ஏழு வருஷம் தாங்கிட்டீங்க கேட்கிறாங்க. அபூபக்கர் நாயகத்தோட கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏழு வருஷம் பல்லுவலியை ஏங்க தாங்கிட்டு இருந்தீங்க? யார் ரசூலுல்லாஹ்? அவங்க சொல்றாங்க, ஒரு நேசர் ஒரு நேசருடைய குறையை சொல்றது வெக்கமா இருக்குதுன்னு. ஒரு நேசர் இன்னொரு நேசர் இடத்துல அந்த குறைய சொல்றது வெக்கப்பட்டு நான் சொல்லல. ஏழு வருஷ காலம் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அவங்க கூட இருந்துகிட்டே இருக்கிறாங்க. அபூபக்கர் நாயகம் ஏழு வருஷ காலம் பல்லு வலியை தாங்கியிருக்கிறாங்க. அதனால நமக்கு ஏற்படக்கூடிய இந்த சில பிரச்சனைகள், சந்த சங்கடங்கள், வேதனைகள், சோதனைகள் இதெல்லாம் வந்து எதற்காக வேண்டி? நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக, நம்மளை முஃமின்களாக ஆக்குவதற்காக, இறை அடியார்களாக, இறை நம்பிக்கையாளர்களாக ஆக்குவதற்காக அல்லாஹ் கொடுக்கும் இந்த சோதனையை நாம் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். கலா கதிர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கதிரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் தஆலாவுடைய இந்த கலா கதிரை ஏற்றுக்கொண்டு நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்தி உங்களையும் என்னையும் உலக முஸ்லிம்கள் அனைவரையும் அல்லாஹ் தஆலா நல்லது புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.